பொதுவாக ஜாக்கி சினிமாஸில் ஏன் வந்து டிவி சீரிஸ் பண்ண மாட்டீங்க அப்படின்னு சில கேள்விகள் நம்மளை துரத்திக்கிட்டே இருக்கும். அதுக்கு ஒன்றும் இல்லை, 1 மணி நேரம் அப்படின்றது ஒரு 1.5 மணி நேரத்தில் ஒரு படம் பார்த்து முடிக்கலாம் அப்படின்னும் போது ஒரு கதை சீக்கிரமாக தெரிஞ்சிடும். ஆனால் டிவி சீரிஸ் அப்படின்னும் போது அது ஒரு 6 மணி நேரம், ஒரு அதாவது மினி சீரிஸ்னால் ஒரு 6 எபிசோடு 8 எபிசோடுனா அது முடிஞ்சிடும். சிலதெல்லாம் வந்து ஒரு சீசனுக்கே வந்து 20 எபிசோடு போகிற டிவி சீரிஸ்லாம் இருக்குது. அப்படின்னும் போது நேரம் விழுங்கி தான் என்னை பொறுத்தவரையிலும். ஆனால் சில நேரத்தில் சில சீரிஸ் வந்து நம்மளை வந்து கட்டி போட்டுரும். உதாரணத்துக்கு வந்து கேத் வின்ஸ்லெட் வந்து போலீஸ் காப்பாக நடிச்சிருக்கிற மேயர் ஆஃப் ஈஸ்ட் டவுன், அது செமையாக இருக்கும். அது ஒரு லிமிட்டட் மினி சீரிஸ் தான், ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். அந்த மாதிரி வந்து ஒரு சீரிஸ் வந்து உங்களுக்கு வந்து பரபரப்பு தொத்திக்கிற மாதிரி இருக்கணும், பரபரப்பரன்னு போகணும். அப்படி சில சீரிஸ் இருக்கும். சிலதெல்லாம் வந்து ஏன்டா பார்த்து தொலைஞ்சுன்ற மாதிரி நம்மளை வந்து பொறுமையெல்லாம் சோதிக்கும். ஒருவேளை இப்போ நான் மேயர் ஆஃப் ஈஸ்ட் டவுன் சொன்னேன் இல்லையா, கேத் வின்ஸ்லெட், அந்த மாதிரி வெப் சீரிஸ் ஏதாவது பரபர மினி சீரிஸ் ஏதாவது இருந்ததுன்னா அது எப்போ வெளியானாலும் சரி தான், அந்த பெயர்களை தயவு செய்து இந்த வீடியோ பார்க்குறவங்க பின்னூட்டங்களை தாராளமாக போடுங்க. ஸோ இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிறது perfect couples, the perfect couples mini series netflixல் release ஆயிருக்கு. அதனுடைய விரிவான விமர்சனம் தான் இந்த எபிசோடில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இந்த தளத்தை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். ஸோ விரிவான விமர்சனத்துக்கு stay tuned with us. Nicole Kidman பிரதான கதாபாத்திரத்தில் நடித்து ஒரு 6 எபிசோடில் மினி சீரிஸாக வெளிவந்திருக்கக்கூடிய சீரீஸ் தான் the perfect couple. So இந்த வெப் சீரிஸை யார் இயக்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சூசன் பேர். அவங்க டேனிஷ் ஃபிலிம் டைரக்டர். நிறைய வெப் சீரிஸ், அதுவும் நைட் மேனேஜர் மாதிரியான வெப் சீரிஸ்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த perfect couple எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல இந்த சீரீஸினுடைய கதை என்ன? ஒரு பெரிய பணக்கார குடும்பம், husband wife, okay, Nicole Kidman அம்மா, அவங்களுக்கு ஒரு 3 பசங்க இருக்கிறாங்க. 3மே ஆம்பளை பசங்க. அதில் மொதல் பையனுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா ஒய்ஃபு. ரெண்டாவது பையனுக்கு பொண்ணு பார்த்துட்டாங்க. அதற்கான நிச்சயதார்த்தம், அதுக்கப்புறம் கல்யாணம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ப்ரீ வெட்டிங், ப்ரீ நிச்சயதார்த்தம் மாதிரி ஒரு விஷயம் நடக்குது. பெரிய பணக்கார குடும்பம். அது மட்டும் கிடையாது, அம்மாக்காரி வந்து ஒரு பெரிய ரைட்டர் வேறு. ஸோ அப்போ வந்து இன்னும் கூடுதல் புகழ், பெரிய சொத்து, அந்த மாதிரி. இப்போ ஒன்றும் இல்லை, அவங்க குடும்பத்தை பற்றி ஏதாவது சொல்லணும்னு நினச்சா, அதாவது போர் அடிச்சுன்னா திடீர்னு குரங்கிட்டு வந்து வளைப்பாங்க. இது அந்த அளவுக்கு வந்து தடிப்பு, பணத்தினுடைய இது, பெருமை எல்லாமே இருக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரியான ஒரு குடும்பத்தில் ஒரு கல்யாண நிகழ்வு நடக்குது. ஆனால் அந்த கல்யாண நிகழ்வுடைய முடிவில் ஒரு கொலை நடக்கிறது. அந்த கொலை யார் பண்ணாங்க, என்ன பண்ணாங்க, அந்த குடும்பம் எப்படி சின்ன பின்னமாகுது, இதெல்லாம் தான் இந்த ஒரு 6 எபிசோடில் இந்த வெப்சீரிஸ் வந்து பேசுது.
கதாபாத்திரங்கள் அவங்களுடைய நடிப்புன்னு பார்த்தா நிக்கோல் கிட்மன் ஃபஸ்ட் கிளாஸான நடிப்பு, நடிப்பு ராட்சஸ்னே சொல்லலாம். எஸ்பெஷலி இதுக்கப்புறம் என்னால் வந்து எதையும் மறைக்க முடியாதுன்னு பேசுகிற இடம்னு ஒன்று இருக்குல்ல, அதில் சூப்பராக சொல்லியிருப்பாங்க. அடுத்தது அவங்களுடைய ஹஸ்பண்டு டேக், அவரும் வந்து டேக் கேரக்டரில் வந்து லீவ் நடிச்சிருக்காரு, நல்லா நடிச்சிருந்தார். உண்மையிலே இந்த வெப்சீரிஸினுடைய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா எல்லார் மேலேயுமே சந்தேகத்தை எழுப்புறது தான் இதனுடைய பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக நான் பார்க்குறேன். அடுத்தது வந்து அமிலா ஈவ் ஹவுசன் தான் வந்து அமிலா, அதாவது ஹீரோயின் கேரக்டரில் பண்ணியிருக்காங்க. ஒன்றும் அந்தளவுக்கு சிறப்பாக இல்லை. நீங்கள் ஏன் அவங்க செலக்ட் பண்ணாங்கன்னு உங்களுக்கு படம் பார்க்கும்போது தெரியும். ஏன்னா ஃபஸ்ட் எடுத்ததுமே நிக்கோல் கிட்மன் அவங்கள திட்டுறதே என்னென்னா, எப்போ பார்த்தாலும் பிராஜெட்டோடய சுற்றிட்டு இருக்கிற, ஒழுங்காவே நீ ட்ரெஸ் பண்ண மாட்டேற அப்படிலாம் சொல்லுவாங்க. அதை எதுக்காக செலக்ட் பண்ணாங்கன்னு உங்களுக்கு தெரியும், படம் ஐ மீன் பார்க்கும்போது, சீரிஸ் பார்க்கும்போது தெரியும். பில்லி ஹாலே தான் வந்து பெஞ்சின்ற கதாபாத்திரத்தில், அதாவது மணமகன் அந்த கேரக்டரில் அவர் பண்ணியிருக்காரு. ஓகே தான். அதாவது சில பணக்கார பசங்களாம் வந்து மக்கு சாம்பிராணியாக இருக்கும், அது ஒரு மயிருக்கும் பிரயோஜனம் இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி கேரக்டர்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக பண்ணியிருந்தார். இந்த வெப்சீரிஸில் எனக்கு ரொம்ப பிடிச்ச கதாபாத்திரம் யாருன்னா, அந்த வீட்டில் ஒரு வேலை செய்வாங்க, பணக்கார வீட்டில் ஒரு பெரிய செஃப்பாக, ஒரு எல்லா அந்த வீட்டில் இருக்கிற எல்லா விஷயமும் அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சிருக்கும், அந்த லேடிக்கு அப்படின்னு வச்சுக்கலாமே. அந்த லேடிக்கு என்னென்னா ஓனர் மேலே ஒரு பெரிய கண்ணு. ஓனர் மேலே கண்ணுன்னா சும்மா வந்து பேச்செல்லாம் கிடையாது, சும்மா அந்த பேசி அது நல்லா இருக்குன்னு சொன்னாலே போதும், அதுக்கு ஒரே குளிர்ச்சி ஆகிடும். அது ரொம்ப சூப்பராக பண்ணியிருப்பாங்க. சின்ன சின்ன இடங்கள்லாம் வந்து அந்த எக்ஸ்ப்ரெஷனு, அதாவது இன்வெஸ்டிகேஷனில் வந்து அது சொல்கிற விஷயங்கள் அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. அதே மாதிரி போலீஸ் டிடெக்டிவாக வரக்கூடிய லேடி கொஞ்சம் தடியாக இருந்தால் கூட அந்த டயலாக்ல வந்து அவ்வளவு நக்கல் நையாண்டித்தனம் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஆர்டிஸ்ட் பர்ஃபார்மன்ஸை பொறுத்தவரையிலையும் எல்லா கதாபாத்திரமும் சிறப்பாகவே பண்ணியிருக்காங்க. அதே நேரத்தில் டெக்னிக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சினிமாட்டோகிராஃபி வந்து ரபார்டோ டி ஆன்ஜீஸ் சூப்பராக பண்ணியிருந்தார். ஒரு ரிச்னஸான ஃபேமிலி அப்படின்னும் போது, அதுவும் வந்து ஒரு கடற்கரையில் ஒரு தீவுக்கிட்ட வந்து ஒரு வீடு அப்படின்ற ஒரு வாழ்க்கை வாழறப்ப அவங்களுடைய பண பலம், அவங்களுக்கான காஸ்டியூமு, ஒரு விழாவுக்கு அவங்க எப்படி தயாராகிறாங்க, அந்த மாதிரி ரொம்ப சூப்பராக அந்த ரிச்னஸை வந்து ஷார்ட்லெட் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. எடிட்டர்ஸ் வந்து 2 பேர் ஒர்க் பண்ணியிருக்காங்க, சாம் அண்டு மோட்சன். இவங்க 2 பேருமே சூப்பராக அவங்களுடைய வேலையை பார்த்துருக்காங்க. ஸோ ஃபண்டாஸ்டிக்காக வந்து டெக்னிக்கல் டீம் அமைஞ்சிருக்கு. Right, what is the minus point? இந்த படத்தில் எனக்கு தெரிஞ்சு பெரிய மைனஸ் பாயிண்ட் இல்லை. ஆனால் கிளைமாக்ஸில் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, இது ஏன் இப்படி நடந்தது அப்படின்றதுக்கு ஒரு, அது என்ன சொல்கிறது, ஒரு பழக்க வழக்கம், ஒரு வித்தியாசமான பழக்க வழக்கம்னு சொல்கிறதுக்கு ஒரு விஷயம் ஒன்று வருது. அந்த விஷயம் வந்து அந்த அளவுக்கு ஏற்புடையதா அப்படின்ற ஒரு கேள்வியும் அதில் இருக்குது. அதுதான் மேட்ரு. ஸோ அந்த இடத்துல வந்து கொஞ்சம் சில நெருடுகள் இருக்குது, ஓகேவா? அதே மாதிரி அந்த இடத்துல கொஞ்சம் சில மைனஸ் இருக்குது, அதுதான் உண்மை. ரைட்.
What is the take away? பணம், அதிகாரம், இந்த ரெண்டும் இருக்கிற இடத்துல எல்லா எல்லை மீறல்களும் நடக்கும். ஆனால் பணமே இல்லாமல் அந்த ஒண்டு குடுத்தனத்தில் இருக்கிறவன், ராக்கஞ்சி பகல் கஞ்சிக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கவன் இருக்கான் பாரு, அவன் இந்த சமூகம் கற்றுக் கொடுத்த, சமூகம் கற்பித்த விஷயத்தை மண்டையில் ஏற்றிக்கிட்டு நைட்டு ஃபுல்லாக தூங்காம கிடப்பான். ஆனால் இந்த பணமும் அதிகாரமும் இருக்கிற இடத்துல வந்து எல்லாமே எல்லா இடத்தையுமே மீறிட்டு இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதில் நீங்கள் பார்க்கும்போது ஒவ்வொருத்தரும் முன்னாடி ஒரு ஸ்டோரி இருக்கும். சமூக நிர்பந்தங்களுக்காக ஒருத்தன் வாழ்ந்துட்டு இருக்கான். இப்போ உதாரணத்துக்கு பெரிய பையன்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு கல்யாணம் ஆகி இப்போ புள்ள பிறக்க போகிற நேரத்தில் பார்த்தா அவன் ஒரு கேள்வி கூட இருப்பான். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு கதை ஒன்று போயிட்டுருக்கும். ஓகே, அதாவது ஒரு குடும்ப பெயர், அந்த குடும்ப பெயரை கெடுக்காமல் இருக்கணும், அந்த குடும்ப பெயரை காப்பாற்றணும் அப்படின்னும் போது எவ்வளோ போலித்தனமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க, சகிச்சுக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்றது நான் சொல்கிறது வந்து பெரிய பெரிய ஃபேமிலியில் மட்டும் இல்லை, எல்லா ஃபேமிலியுமே உண்டுன்னு தான் நான் சொல்ல வரேன். சமூகத்தில் ஏழையாக இருந்தாலும் பணக்காரனாக இருந்தாலும் குடும்ப பெருமை, குடும்ப மானம், அப்புறம் ஜாதி, இந்த மாதிரி விஷயங்களை கட்டி காக்கிறதுக்கு இவங்க எந்த மாதிரி எக்ஸ்ட்ரீமுக்கும் போகிறாங்க. அதே நேரத்தில் எவ்வளோ போலித்தனமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்றதும் இந்த படம் வந்து, ஐ மீன் இந்த வெப்சீரிஸ் வந்து சுட்டி காட்டுது. Right, what is the conclusions and rating? பொதுவாக இந்த மாதிரியான ஒரு மினி வெப்சீரிஸை ஈஸியாக வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம், யார் கொலைகாரங்க அப்படின்றத நம்ம ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். ஆனால் இந்த கதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லேடி வந்து அடாப்ஷன் ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி தான் இது வந்து ஒரு நாவலை தான் அடாப்ஷன் ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருக்காங்க. ஆனால் ஃபண்டாஸ்டிக்காக நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்களால் யூகிக்கவே முடியாது. அந்த மாதிரி கடைசி எபிசோடு, நான் அஞ்சாவது எபிசோடு என்று முடிஞ்சிச்சு தெரிஞ்சுட்டுண்டா அப்படின்னும் போது இல்லவே இல்லைன்னு கடைசியில் வந்து நம்ம எதிர்பார்க்காத ஒரு ஆளை வந்து கைது பண்ணுறது வந்து பெரிய ஆச்சரியத்தை தான் கொடுத்தது. உண்மையிலேயே நல்லா ஃபஸ்ட் கிளாஸாகவே பண்ணியிருந்தாங்க. அதுக்காகவே இதை பாராட்டணும். மிக முக்கியமாக நெட்ஃப்ளிக்ஸில் தமிழ் டப்பிங் பண்ண குழுவினருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்கிறேன். ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. ஆனால் என்னென்னா இந்த கோர் டயலாக்னு ஒன்று இருக்கும்ல, அந்த மாதிரி கோர் டயலாக்காக வந்து ஒன்றும் இல்லை, அவன் வந்து உள்ளார போயிட்டான்னு வச்சுக்கோங்க அப்படின்றத ஒரு மாஸ்டர்பேஷன் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்றத வந்து அவங்க வந்து நம்மளுக்கு அவன் தனிமை விரும்புகிறான் அப்படின்ற மாதிரியான டயலாக் தான் இதில் வந்து மைனஸாக இருக்குது. அந்த விஷயத்தை வந்து அப்படியே அதில் இருக்கிற கருத்தோடையாவது சொல்லணும்ல, அந்த மாதிரி கூட டப்பிங் பண்ணுறது வருத்தம் தான். பட் இருந்தாலும் தமிழ் டப்பிங்கிறதுனால எல்லாரும் பார்த்து என்ஜாய் பண்ணலான்றதுக்காக அதை சொன்னேன். அதே மாதிரி வயதுக்கு வந்தவர்களுக்குன்னா ஒரு 15+ கொஞ்சம் அங்கங்கே சீன்ஸ்லாம் இருக்கும். பெரிய நியூடிட்டிலாம் கிடையாது இருக்காது. ஆனாலும் இருந்தாலும் எரோட்டிக் சீன்ஸ்லாம் கொஞ்சம் லைட்டாக இருக்குது. அது ஒன்று. அடுத்தது இந்த வெப்சீரிஸில் இன்னொரு பாராட்டப்பட வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த வெப்சீரிஸினுடைய இயக்குனர் பெண், அதாவது சுசேன் பியர் தான் வந்து இதை டேனிஷ் இயக்குனர் தான் பண்ணியிருக்காங்க. ஹீரோயினுடைய அந்த லவ் இருக்குல்ல, அதில் சில பசங்களாம் பணன்ற ஒரு விஷயத்துக்கு லவ் எப்படிலாம் மாறிக்கிட்டே இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் மிக அழகாக சொல்லியிருந்தாங்க. அதே நேரத்தில் இதில் வந்து ஒரு இந்த தமிழ் பையன் ஒருத்தவன் நடிச்சிருந்தான். ஐ மீன் தமிழ்ன்ற மாதிரி இந்தியா பையன் ஒருத்தவன் நடிச்சிருந்தான்.
ஷூட்டர்ன்ற பேரில் வந்து இஷான் ஒரு பையன் வந்து நடிச்சிருந்தான். சூப்பராக இருந்தது. அவங்க அப்பா கேரக்டர்லையும் நம்ம ஊர் இந்தியாவில் தான் நடிச்சிருந்தார். எனிவே, ஒரு பர்ஃபெக்டான மிஸ்டீரியஸ் க்ரைம் ட்ராமா பார்க்கணுன்னா அவசியம் இந்த வெப் சீரிஸை பாருங்கள். இந்த வெப் சீரிஸ்க்கு ஜாக்கி சினிமாஸ்களுடைய மதிப்பெண் 5க்கு 3.5. வேற என்ன, நீங்கள் சமீபத்தில் பார்த்த இல்லை எப்பயோ பார்த்த மினி வெப் சீரிஸ் நான் சொன்ன மாதிரி கேத் வின்ஸ்லெட் வெப் சீரிஸ் மாதிரி சூப்பராக இருக்கும் சார் அப்படின்றத தயவு செய்து பின்னூட்டங்களை தெரியப்படுத்துங்க. மீண்டும் வேறொரு எபிசோடில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் ஜாக்கி சேகர். நன்றி, வணக்கம்.